திமுக ஐயா நீங்க கிளம்பி போங்க, நீங்க கிளம்பி போறதுனால நாங்க கொஞ்சம் பாமக அப்பா கட்சியை கூப்பிட்டு வந்துப்போம், தேமுதிக காத்துட்டு இருக்காங்க, ஒரு 7-8 சீட்டுக்குள்ள அவங்கள அடக்கி வச்சிருக்கோம், டபக்குன்னு அவங்க 70 சீட்டுன்ட்டாங்கன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால திமுகவுக்கு பயம் என்னன்னா இவங்க போயிட்டா திருப்பி வருவாங்களாங்கிற ஒரு பயம் இருக்கு. 2029 தேர்தல் எந்த பிரதமரை வச்சு இவங்க பேச முடியும்? Bjp தலையிட இருந்தாலும் இன்னும் 7 ஜென்மத்துக்கு திமுக பக்கம் வராது. congress எதுக்கு இருக்கு? இப்போ 2023 எதை வைத்துக் கொண்டு இவங்க போராடுவாங்க? தமிழனை நிமிர்த்துவேன் நான் போராடுவாங்க. பிரதமர் யாருன்னு கேட்டா அதை அப்புறம் பார்த்துக்கலாம் நான் சொல்லுவாங்க. தோக்க போறோன்றவனுக்கு சோகமும் துக்கமும் வருத்தமும் சோகையும் அதுதான் இருக்கும். வேற என்ன பண்ண முடியும்? ஆனால் மோடி வடை சுட்டார். 27 வருடமாக வடை சுட்டுட்டு இருக்காரு குஜராத்ல. 24 வருடங்களாக மத்திய பிரதேசத்துல வடை சுட்டுட்டு இருக்காரு. நீங்க சொல்ற வடைக்கே வர்றேன், நீங்க தயிர் வடை தேசிக, நான் சொல்றது வேற. I am ready, are you ரெடிங்கிறாரு. இவங்களுக்கு தப்பா புரிஞ்சிடும், ஏன்னா தெலுங்கு. நான் சொல்றது READY, REDDY இல்லை. ஸோ நான் தயாரா இருக்கேன், நீங்க தயாரா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்காக அவர் வந்திருக்காரு. இவங்க என்ன பண்ணணும்? பிப்ரவரி 8ஆம் தேதி மாநாட்டில் நான் எப்போதுமே ஊழலுக்கு எதிராக இருப்பேன் அப்படின்னு ஒரு வாட்டி சொன்னார். ஆமா, வாங்குறவன் எப்போதும் எதிர்க்க தான் இருப்பான், கொடுக்குறவன் தான் அந்த பக்கம் நின்றுட்டு இருப்பான்னு எங்காலு. குளிர்காய்வதற்காக யாராவது ஊழல் செய்யணும்னா குளிர்காயறதுக்கு எங்கிட்ட வாங்க, நான் தான் நெருப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாருன்னு. ஊழல் பற்றி எங்கேயாவது நிரூபிச்சாங்களா? இப்பதான் உட்கார்ந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் பேசிட்டு இருக்கீங்க. ஐயா ட்ரிபிள் இன்ஜினுக்கு போயிட்டாரு. பஞ்சாயத்து தேர்தலில் எல்லாம் வெற்றி பெற்று மத்திய அரசு மாநில அரசு பஞ்சாயத்துன்னு வந்துட்டாரு.
congress திமுக இடையே மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனைன்றது பார்த்தீங்கன்னா உட்கட்சிக்குள்ள பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இப்போ மதுரை வடக்குல இருக்கக்கூடிய எம்எல்ஏ கோ தளபதி என்பவர் மேடையில பேசும்போது இண்டி கூட்டணி இந்த ஆட்சி அதிகாரம் குறித்தெல்லாம் பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அந்த தொகுதி congress போட்டிடுறதுக்கு நான் மல்லிகார்ஜுன் தான் கோரிக்கையை வைப்பேன் அப்படின்றாரு. இந்த பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, எப்படி திமுக சமாளிக்க போகிறது சார்?
கார்கே கிட்ட போய் கோரிக்கை வச்சு என்ன பண்ண போறாங்க? ஒரு முறை கருணாநிதி ஆட்சியில தமிழ் ஈழம் பிரச்சனைக்காக எம்பிக்கள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு வந்து கருணாநிதி ஐயாட்ட கொடுத்துட்டாங்க லெட்டரை. அவங்க கொடுக்க வேண்டிய ஸ்பீக்கர் கிட்ட கொடுத்துருந்தா அவர் டப்புன்னு கையெழுத்து போட்டு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு. எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கருணாநிதி ஐயாட்ட கொடுத்தாங்க. அது அப்புறம் அது எந்த குப்பை தொட்டிக்கு போச்சோ யாருக்கும் தெரியாது. ஸோ கார்கே ஐயாட்ட கொடுத்து பிரயோஜனம் இல்லை. கொடுத்தா rahulgandhi ஐயாட்ட கொடுக்கலாம். அவருக்கு நேரம் இருந்தால், வெளிநாட்டுலலாம் இல்லாமல் உள்நாட்டு பிரச்சனையை பார்க்கணும்னு நினைச்சிருந்தா அவருக்கு வந்து கொடுக்கலாம். பிப்ரவரி 8ஆம் தேதி திமுகவுடைய மாநாடு நடக்க போகுது. இவங்கெல்லாம் யூபிஏன்னு கூப்பிடுவாங்க இந்தியாவில். இவர் அப்படி கிடையாது, ஜனநாயக முற்போக்கு கூட்டணின்னு இவர் பேரே கூட்டணி பேரே இவர் மாத்திடுவார். அதை யாரும் ஆட்சேபிக்க மாட்டாங்க. இங்க சொல்லுவாங்க இல்லையா, என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னா அப்ப அதிமுக ஆட்சி அமையாதான்னு. என்டிஏல தான் அதிமுக இருக்கு, 98ல இருந்து அதிமுக இருக்குன்னு நம்ம பல முறை சொல்றோம்.
நான் என்டிஏ என்டிஏன்னு தான் கூப்பிடுவேன், ஏன்னா நான் இந்தியா பூரா சுத்துறேன், நீ கும்மிடி பூண்டி தாண்ட மாட்டேன், அதனால உனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் யூபிஏ அப்படிங்கிற வார்த்தையை இவங்க வந்து மாற்றி கூப்பிடுவாங்க, கூட்டணியே மாற்றி கூப்பிடுவாங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் இந்தி கூட்டணி அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா congress இந்த பக்கம் உட்காந்துருக்க போகுது, இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் உட்காந்துருக்க போகுதுங்கிறது தான் நிதர்சனம். திமுகவே தள்ளி விட்டாதான், நான் பலமுறை சொல்றேன், திமுக ஐயா நீங்க கிளம்பி போங்க, நீங்க கிளம்பி போறதுனால நாங்கள் கொஞ்சம் பாமக அப்பா கட்சியை கூப்பிட்டு வந்துப்போம், தேமுதிக காத்துட்டு இருக்காங்க, ஒரு 7-8 சீட்டுக்குள்ள அவங்கள அடக்கி வச்சிருக்கோம், டபக்குன்னு அவங்க 70 சீட்டுன்ட்டாங்கன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால அவங்களெல்லாம் உள்ளே கூப்பிட்டு வரணும், கம்யூனிஸ்டுக்கும் விசிகாவுக்கும் கொஞ்சம் சீட்டு அதிகம் கொடுக்கணும், அண்டு நாங்கள் 180 சீட்டில் நின்று 114 வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு இவர்களாக தள்ளி விட்டால், நீச்சல் குளத்துக்கு அழைத்துட்டு வந்து பின்னாடி காலால் மிதிச்சு தள்ளி விட்டா துபுக்குன்னு விழுந்து அவங்க நீச்சல் அடிப்பாங்க. இதுதான் நடக்கும். ஸோ இந்த உதார் பேச்சு அவங்கெல்லாம் நியாயமாக தான் கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, காங்கிரஸில் இருக்கும் ஒவ்வொரு தொண்டனும் நியாயமான கேள்வியை தான் கேட்குறான். ஏன் நியாயமான கேள்வி கேட்குறாங்கிறது நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்தியாவில் 543 தொகுதியில் 230 தொகுதியில போட்டி வந்து பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான் இன்னி வரைக்கும், மாநில கட்சிகளுக்கு கிடையாது. மீதி இருக்கக்கூடிய 213 தொகுதிகளில் தான் மாநில கட்சிகள் வருது. அதுல பிரதானமா தென்னக 4 கட்சிகள் வருது. ஸோ கேள்வி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான கட்சி தான் congress. மாணிக் தாக்கூரோ அல்லது மற்றவர்களோ செல்வ பெருந்தகை கேட்கணும், கேட்டா வியாபாரம் போயிடும், அதனால அவர் கேட்க மாட்டாரு. மற்றவங்க கேட்க நியாயமான கேள்வி. இன்னைக்கு இல்லை, 1.5 வருடம் முன்னாடி கேட்டிருக்கணும், 2024 கேட்டிருக்கணும், கேட்கல. 2024 தேர்தல் முடிந்த உடனேவாவது கேட்டிருக்கணும், கேட்கல. இன்னைக்கு அவங்க கேட்க நியாயமான கேள்வி, ஆனால் எடுபடாது. தென்னகத்துல 3 மாநிலத்துல congress பெரிய பார்ட்டி, கர்நாடகால ஆட்சி செய்து, தெலுங்கானால ஆட்சி செய்து, கேரளால ஆட்சிக்கு வரப்போகிறது. இருந்தும் இங்க உட்கார்ந்துக்கிட்டு அடிமை மாதிரி, கூன் விழுந்தவன் மாதிரி அடிப்படையில சொல்லல, நிமிர முடியாத கூனியாக இவங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. திமுக தள்ளி விட்டாதான் அவங்க அங்க போவாங்க. ஏன்னா அந்த 25 சீட்டை வச்சு கொஞ்சம் பிரிச்சு கொடுத்துடலாங்கிறது திமுகவுக்கு எண்ணமா இருக்கும். ஆனா திமுகவுக்கு பயம் என்னன்னா, இவங்க போயிட்டா திருப்பி வருவாங்களாங்கிற ஒரு பயம் இருக்கு. 2029 தேர்தல் எந்த பிரதமரை வச்சு இவங்க பேச முடியும்? Bjp தலையிட இருந்தாலும் இன்னும் 7 ஜென்மத்துக்கு திமுக பக்கம் வராது. congress எதுக்கு இருக்கு? இப்போ 2023 எதை வைத்துக் கொண்டு இவங்க போராடுவாங்க? தமிழனை நிமிர்த்துவேன் நான் போராடுவாங்க. பிரதமர் யாருன்னு கேட்டா அதை அப்புறம் பாத்துக்கலாம் நான் சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் வச்சிருக்காங்க.
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்களும் சொல்றாரு, திமுக வந்து கோரிக்கை வைக்கிறார், அந்த எம்எல்ஏ வந்துட்டு கண்டிச்சு வைங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் பாக்குறது?
கண்டிச்சு வைக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லைங்க. இவரு சொன்னார் இல்லையா, ஐ பெரியசாமி சொன்னார்ல, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, அதெல்லாம் என்னங்க இருக்கு, தான் கழிவாங்க அப்படின்னாரு. சேகர் பாபு கம்யூனிஸ்டை பார்த்து என்ன சொன்னார் போராட்டம் நடத்தும் போது, எதுக்கு தேவையில்லாம நடுவில் வந்து போராடிட்டு இருக்கீங்க, ஏதாவது வேணும்னா உள்ள வந்து கேட்க வேண்டியதானே அப்படின்னு. இவங்க கூட்டணி கட்சியை பல்லக்கு தூக்கியா தான் நடத்துறாங்க, இதுல மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்?
காமராஜை அசிங்கப்படுத்தியதற்கு செல்வ பெருந்தகை சொன்னது என்ன? தப்புன்னு சொல்லிட்டாங்க, இதை அரசியலாக்க வேண்டாம்னு. அவருக்கு பாவம் காமராஜ்னா யாருன்னு தெரியாது, அது வேற விஷயம். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு என்னத்தை பெருசா கேட்டுருக்காரு?
இல்ல திமுகவும் அமைதியா இருக்க காரணம் என்ன சார்? ஏன்னா வந்துட்டு கூட்டணி கட்சிகளை விமர்சிக்க வேண்டாம் பொதுவெளியில அப்படின்னு ஏதாவது ஒரு அறிவிப்பாவது கொடுக்கலாம் சார் தலைமையில இருந்து.
நல்லா படித்த பையனுக்கு நாளைக்கு எக்ஸாம்னா கொஞ்சம் பயம். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி மட்டும் கரெக்டாக வந்துட்டா போன வாட்டி 90 வாங்கினா இந்த வாட்டி 94 வாங்கிடணுங்கிற பயம் இருக்கும். 40 மார்க் வாங்கிட்டு இருக்கிறவனுக்கு என்ன பயம் இருக்கும்? டேய், இந்த 4 பாடத்துலேருந்து கேட்டு தொலைங்கடா, மற்றதெல்லாம் எனக்கு தெரியலடா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். தோக்க போறோன்றவனுக்கு சோகமும் துக்கமும் வருத்தமும் சோகையும் ரத்த சோகையும் அதுதான் இருக்கும். வேற என்ன பண்ண முடியும்?
என்ன சார், நாங்க தான் திரும்ப நாங்க தான் வெற்றி பெற போறோம் அப்படின்றது திமுக மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துறாங்க. மோடி வந்தாலும் மீண்டும் மீண்டும் வடையை சுட்டாலும் ஒன்றும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
60 வருடமா இவங்க சுட்ட வடைகள் எல்லாம் தெரியும், ஊசி போயிடுச்சு. தமிழ்நாட்டில் வந்து 1,15,00,000 குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்தால்தான் அந்த குடும்பங்களால் நிம்மதியாக பொருள் வாங்க முடியுங்கிற ஒரு எண்ணத்தை இவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ 60 ஆண்டுகளாக அரசியல் நடத்தி அதுல சில ஆண்டுகள் ஆட்சி செய்து இவங்களுடைய நிலைமை இவ்வளவுதான். இதை எப்படி அவங்க கொண்டாடுவாங்க? ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் எப்படி கொண்டாடுவாங்க? ஆனால் மோடி வடை சுட்டார். 27 வருடமாக வடை சுட்டுட்டு இருக்காரு குஜராத்ல. 24 வருடங்களாக மத்திய பிரதேசத்துல வடை சுட்டுட்டு இருக்காரு. நீங்க சொல்ற வடைக்கே வர்றேன், நீங்க தயிர் வடை தேசிக, நான் சொல்றது வேற. எடுக்கின்ற தேர்தலில் எல்லாம் ஜெயித்து கொண்டு வருகிறார். அவர் தோத்த தேர்தலே கிடையாது. ஒரு 4 தேர்தல் நடக்குதுன்னா ஜம்மு காஷ்மீர்ல தோத்துருக்கலாம், ஜம்முல ஜெயிச்சிருவாங்க, காஷ்மீர்ல தோப்போம். இது இயல்பு, ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இப்படி ஜெயித்து கொண்டே வருகிறவர் வடை சுடுகிறாரு. இங்க 5 வருடம் ஒரு நாள் ஆட்சியில் இல்லாத இவர் வந்து அந்த வடையை சாப்பிட்றாருன்னு சொன்னா நாம் என்ன பேசுறது?
மோடி அவர்களின் பயணம் வந்துட்டு தாக்கத்தை கொடுத்திருக்கா சார் திமுகவுக்கு?
பாருங்க, மோடி ஐயாவுடைய பயணம் என்பது தன்னுடைய கூட்டணியில் இருக்கின்றவர்களை, அதாவது யாரெல்லாம் இல்லையோ அவர்களை மீண்டும், அதாவது புதிதாக யாரையும் கொண்டு வரல. அவர் டிடிவி வந்து 2019 Bjp எதிர்த்தவர், 21ல தனி கட்சி நடத்தி தனியா போட்டி போட்டவர், 24ல என்டிஏல இருந்தவர். அதிமுக 98லயே என்டிஏக்கு வந்தாச்சு. 2024ல தனியா போனாங்க, இப்ப திரும்பி வந்துட்டாங்க. பாமக எப்போதுமே நம்ம கூட தான் இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெயலலிதா இறந்த அனுப்பப்பட்ட பிறகு நம்ம கூடயே தான் அவங்க இருக்காங்க, அதுல எந்த குழப்பமும் இல்லை, திரும்பி வந்துட்டாங்க. ராமதாஸ் ஐயா வீட்டுக்குள்ள போய் அவரை வச்சு குழப்பம் ஏற்படுத்த முடியும்னு நினைச்சு நடக்கல. ஸோ மோடி வந்து I am ready, are you ரெடிங்கிறாரு. இவங்களுக்கு தப்பா புரிஞ்சிடும், ஏன்னா தெலுங்கு, நான் சொல்றது READY, REDDY இல்லை. ஸோ நான் தயாரா இருக்கேன், நீங்க தயாரா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்காக அவர் வந்திருக்காரு. இவங்க என்ன பண்ணணும்? பிப்ரவரி 8ஆம் தேதி மாநாட்டில் நாங்களும் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். விஜயையே உட்காந்து எதிர்த்துட்டு இருக்கீங்க, விஜய் கட்சி தொடங்கினதை பத்தியே கவலைப்படுறீங்க. நாம் அவரை விஜயை வைத்துக்கொண்டு தேர்தலை சந்தித்தால் நல்லதுன்னு நினைத்தோம். அப்படித்தானே பண்ணுவாங்க. டெய்லி ஒரு ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போறோம், வீட்டுல இருந்து ஆஃபீஸ்க்கு போறோம் சார். ஒன்னா ஸ்கூட்டி வாங்கலாம், இல்லைன்னா பஸ்ல போகலாம், இல்லைன்னா தனியாக ஆட்டோல போகலாம். ஷேர் ஆட்டோல போனால் தான் நல்லது, மிச்சமும் ஆகும், நாட்டுக்கும் பிரயோஜனம் அப்படிங்கிற அடிப்படையில் கூட்டணிக்கு கூப்பிட்டோம். அவர் வரலை, இந்த நிமிஷம் வரைக்கும் வரலை, thank you. But உங்க நிலைமை அப்படி இல்லையே. யார் உங்களோட இருப்பாங்கன்னு உங்களோட எஃகு கோட்டை அப்படி இப்படி நீங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எடப்பாடியை எதிர்த்து தினகரன் 18 எம்எல்ஏ தூக்கிட்டு போனாரு. ஆட்சியை கவுக்க முடிஞ்சுதா? 11 எம்எல்ஏக்களை ஓபிஎஸ் எடுத்துட்டு போய் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னார். ஆட்சியை கவுக்க, ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஆமாஞ்சாமி போடுவான், முடிஞ்சு போச்சுன்னா கவுத்து விட்டுட்டு போயிட்டே இருப்பான். பிப்ரவரியில கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துட்டோமே, அப்புறம் நீங்களும் செயல்பட முடியாது நானும் செயல்பட முடியாதுன்னு ஆயிடும் இல்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவன் உங்களை மதிக்க தொடங்க மாட்டான், விட்டுருவான். இது கூட தெரியாம அரசியல்ல இருக்கீங்க.
ஊழலுக்கு என்று ஒரு பல்கலைக்கழகம் இருந்துச்சு அப்படின்னா அது பிரதமர் மோடி அவர்கள் தான் வேந்தரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி உதயநிதி பேசுறாரு. என்ன காரணம் சார்?
அங்க கூட இவங்க வேந்தரா இருக்க மாட்டாங்களா? இவங்க ஆளுநர் விஷயமா கேஸ் போட்டதே வேந்தர் ஆகணுங்கிறதுக்கு தான். அது கூட இவருக்கு போயிடும் அப்படின்னு சொன்னா, இப்போ தமிழ் யூனிவர்சிட்டினா எதுக்கு சார் இருப்பாங்க? தமிழை வளர்ப்பதற்காக இருப்பாங்க. மதுவிலக்கு அமைச்சர்னா என்ன சார் பண்ணுவாங்க? சாராயத்தை கட்டுப்பட்டு வைப்பாங்க, மதுவிலக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஊழல் யூனிவர்சிட்டி அப்படின்னு வச்சா எதுக்கு சார் வைப்பாங்க? ஊழலை வளர்க்கறதுக்காக வைப்பாங்க, ஊழலை தடுப்பதற்காக வைப்பாங்க. கருணாநிதி ஐயா சொன்னார், எங்க சோ நல்லா கிண்டல் பண்ணுவார் அதை, நான் எப்போதுமே ஊழலுக்கு எதிராக இருப்பேன் அப்படின்னு ஒரு வாட்டி சொன்னார். ஆமா, வாங்குறவன் எப்போதும் எதிர்க்க தான் இருப்பான், கொடுக்குறவன் தான் அந்த பக்கம் நின்றுட்டு இருப்பான்னாரு எங்காளு. குளிர்காய்வதற்காக யாராவது ஊழல் செய்யணும்னா குளிர்காயத்துக்கு எங்கிட்ட வாங்க, நான் தான் நெருப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாருன்னு. ஊழல் பற்றி எங்கேயாவது நிரூபிச்சாங்களா? கேஸ் போட்டாங்களா? நீ நிரூபிக்கிறது கூட விட்டுருங்க, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல நிரூபிக்க முடியாதனால தானே கருணாநிதி ஐயா கடைசி வரைக்கும் சிறையை பார்க்காம கிளம்பி போனாரு. அப்போ நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள்னா ஃபர்ஸ்ட் ஏதாவது கேசஸ் கொடுத்தீங்களா? ரஃபேலுன்னுவாங்க. ரஃபேல் எங்க அப்பா 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி பேசின பிரச்சனை கோர்ட்ல போய் ஊத்தி மூடிச்சு. இன்னும் பேசுவாங்க சிஏஜி ரிப்போர்ட் அப்படின்வாங்க. சிஏஜி ரிப்போர்ட்டுங்கிறது கெஜ்ரிவால் துவாரகா சாலை. கெஜ்ரிவால் யாரு? இந்தி கூட்டணியில இருந்தவர், மாட்டேங்கிற நிலைமையில இருக்காரு, இப்ப இல்ல. அவரு எதை வைத்துக் கொண்டு பேசுவீங்க? எத்தனை மாநிலங்களில் Bjp ஆட்சி செய்கிறது? நீங்க மாவட்டங்களை ஆட்சி செய்கிறீங்களா? உங்ககிட்ட 38 மாவட்டம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 14 மாவட்டத்துல நீங்க ஜெயிக்கவே முடியாது. போன முறை நீங்க ஜெயிக்கல, அந்த மாவட்டத்துல 0. அப்போ ஆனா நான் இந்தியாவில கிட்டத்தட்ட 18 மாநிலங்கள்ல ஜெயிச்சுட்டு நிக்கிறேன். நான் ஊழல் செய்தா எப்படி நிக்க முடியும்? வளர்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
சார், தேர்தல் வந்துட்டாலே பிரதமர் மோடி அவர்கள் சீசனுக்கு ஏற்ற பறவை போல தமிழகத்தை வந்துட்டு பயணம் மேற்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி
இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் ஜி. அதாவது எங்க கொள்ளு தாத்தா காலத்துல வேடந்தாங்கல்ல எத்தனை பறவைகள் வந்திருக்கும்? சும்மா தோராயமா சொல்லுங்க, ஒரு கோடி வந்திருக்குமா? எங்க அப்பா காலத்துல, தாத்தா காலத்துல அது சில லட்சங்களா மாறிச்சு. எங்க அப்பா காலத்துல சில ஆயிரங்களா மாறிச்சு. இன்னைக்கு நானும் நீங்களும் போனீங்கன்னா சில நூறுகளா இருக்கும். இவனுங்க 60 வருடமா வேடந்தாங்கலை ஆட்சி செய்து வர்ற பறவைகளை விரட்டி விட்ட வேலையை தான் இவனுங்க பண்றாங்க. அப்போ புதிதாக வந்தா தான் குட்டி போட்டு அடுத்தது கொண்டு போக முடியும். அவ்வளவுதான் மோடி பண்றாரு.
சார், டபுள் இன்ஜின்றத திமுக பொறுத்த வரைக்கும் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? டப்பா இன்ஜின்லாம் சொல்லி விமர்சனம்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார்.
சார், இப்போ நீங்க ஒரு பாமரன் கிட்ட போய் கேளுங்க சார், இந்த ட்ரெயின்னா என்ன இருக்கும்னு சொல்லி கேளுங்க.
அவர் என்ன சொல்லுவார், ஒரு இன்ஜின் இருக்கும், 12 டப்பா இருக்கும் தான் சொல்லுவார். நீங்க கேட்டு பாருங்க, யார்கிட்ட வேணாலும் ஒரு பாமரன்ட்ட போய் ரோட்ல போய் ட்ரெயின் என்ன கோச்சுன்னு சொல்ல தெரியாது, கோச்சுக்கு தமிழ் வார்த்தை தெரியாது, கரெக்டா? அவன் டப்பான்னு தான் சொல்லுவான். அப்ப டப்பா யாரு? நீங்க தான் இன்ஜின். நீங்க தான் இப்பதான் உட்கார்ந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் பேசிட்டு இருக்கீங்க. ஐயா ட்ரிபிள் இன்ஜினுக்கு போயிட்டாரு. பஞ்சாயத்து தேர்தலில் எல்லாம் வெற்றி பெற்று மத்திய அரசு மாநில அரசு பஞ்சாயத்துன்னு வந்துட்டாரு. நீங்க இன்னும் டபுள் இன்ஜினை பேசிக்கிட்டு இருக்கீங்க. 14 மாநிலங்களில் இந்தியாவில் என்டிஏவுடைய ஆட்சி நடக்கிறது. டபுள் இன்ஜின் அதுல பிரதானமாக இருக்கிறது. உங்களுக்கு டபுள் இன்ஜினுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க மத்திய அரசு பக்கம் போக போறது இல்லை. இன்னொரு சுப்பிரமணிய சாமி வந்து தன்னுடைய நயவஞ்சகத்துக்காக, தன்னுடைய காழ்ப்புணர்ச்சிக்காக, தன்னுடைய கையாலாகாத தனத்துக்காக ஜெயலலிதாவை எப்படி சோனியா கிட்ட கூட்டு போனாங்களோ அப்படி கூட்டு போய் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறது இல்லை. இனி உங்க வாழ்க்கையில டபுள் இன்ஜின் இல்லை, அதை விட்டுருங்க. எங்களுக்கு இருக்கே ட்ரிபிள் இன்ஜின் இருக்கே. நீ இன்னும் டபுளை பத்தி பேசிட்டு இருக்க. நாங்க ஐஏஎஸ்க்கு போயிட்டோம், நீங்க இப்பதான் +2 உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
சார், பெண்களுக்கு என்னதான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இங்க எதிர்கட்சிகள் விமர்சனம் வைத்திருந்தாலும் இங்க திமுக பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாவது மாநாடு வந்து பெண்களுக்காக நடத்தி முடிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
சார், மாநாடு நடத்தணும், அதுல என்ன சார் தப்பு இருக்கு? விஜய் ஐயா வந்து 2 பெண்ணை பற்றி பெருசா பேசுறாரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் கேட்டிருந்தா அதை பத்தி ஏதாவது அவருக்கு தெரிஞ்சிருக்குமா? அப்ப தெரியலன்னா அது அவர் குற்றமா? இல்ல, இவ்வளவு நாள் ஆட்சி செய்த திமுக அதை எடுத்து கொண்டு போய் சேர்க்கல. இதான பிரச்சனை. வாங்க நம்ம இந்த என்டையர் ஒலிம்பியா வரைக்கும் நடந்து போவோம். குயிலி என்று ஒரு வீராங்கனை இருந்தால் அப்படின்னா கேட்டு பாருங்க சார், அவங்க முன்னாடிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க சார், இப்ப நிறுத்திட்டாங்க சார்னு. இவ்வளவுதான் நீ சரித்திரத்தை கொண்டு போய் சேர்த்தது. நீ மாநாடு நடத்துறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கு, எவ்வளவு வேணாலும் நடத்து. ஆனால் ஒரு சாரை பற்றி நீங்கள் கேட்கிறீர்களே, 100 சார் பேரை நான் சொல்லட்டுமான்னு சட்டசபையில சொன்னதாரு ஸ்டாலின் ஐயா தானே. சாருக்கு என்ன சார் கூகுள்ல சொல்லுவாங்க, தினமும் பெண்களுக்காக காத்திருப்பவர், அந்த பெண்களை அழைத்து கொண்டு வருவதற்காக நிறைய பேரை உருவாக்கி வைத்திருப்பவர், அவர்கள் நேர்மையாக நல்லவர்களாக, முடிந்தால் வர்ஜினாக, முடிந்தால் கல்யாணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் என்று காத்திருப்பவர். இப்படித்தானே கொடுப்பான். அந்த 100 சார் பேர் தானே உங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்க. 100 சார் பேர் தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்கணும், இல்லைன்னா அவங்கள திருத்தி இருக்கணும், அல்லது அவங்கள காப்பாத்தி இது பாதுகாத்திருக்கணும், அதாவது கண்காணித்திருக்கணும். அவர்களுக்கு யாரெல்லாம் சப்ளை பண்றாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி போட்டிருக்கணும். முதல்ல உங்க வீட்டுல இருந்து அந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க மாநாடு நடத்துறதுன்னா என்ன?
இல்ல, மேடையில Kanimozhi அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது குறித்து மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திட்டு இருக்காருல்ல சார், எப்படி சார் பாக்குறது?
Kanimozhi அம்மாவுக்கு பாதுகாப்பு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஜெயலலிதா அம்மாவுக்கு இல்லாம இருந்தது அதே சட்டசபையில். இப்போ ஒரு 11 + 25 36 வருடங்களுக்கு முன்னாடி அந்த ஸ்டேட்டர்ல சொல்றேன். நீங்க குப்பாத்தால் நம்ம கோவிந்தம்மா எல்லாம் விட்டுருங்க, அவங்க பாவம், அவங்கள விட்டுருங்க. முதியோர் பாலியல் தொல்லை, முதியோருக்கு பாலியல் தொல்லை இந்தியாவில் எந்த மாநிலத்துல அதிகமா இருக்குன்னு பாருங்க.
தனியாக இருக்கும் முதியோர்களை கொலை செய்யப்பட்டு அவர்களுடைய பொருட்களை திருடுவது தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு தயவு செஞ்சு பாருங்க. தமிழ்நாடு இவங்கெல்லாம் வந்தாங்க இல்லையா, அந்த நீதி கட்சி, திக, திமுக இந்த கட்சிகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அகண்ட பாரதத்திலேயே மிகப்பெரிய சரித்திரம் கொண்ட ஒரு நாடு. இந்த 120 வருடமா இவங்க கற்பழிச்சு கற்பழிச்சு அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி எச்சத்துப்பி எச்சத்துப்பி கூட நாம நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இது மாட்சிமை மிகுந்தது. இங்க மாநாடு ஒன்று நடத்திட்டா போருமா? சரி, போன முறை மாநாடு நடத்துறீங்களா 2023ல எடப்பாடி ஐயா Bjp விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, என்டிஏல இருந்து பிரிஞ்சு போயிட்டாரு. பிரிஞ்சு போன உடனே congress வரும்னு காத்துக்கிட்டு இருந்தார். அப்ப நீங்க ஒரு மாநாடு நடத்துறீங்கல்ல, எல்லா பெண்கள், உலக பெண்கள் எல்லாம், அவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க பொசிஷன்ல இருக்காங்க? உங்களுடைய நிலைமை அன்றைக்கு இருந்த குற்றங்கள் என்ன, இன்றைக்கு இருந்த குற்றங்கள் என்ன? மாநாடு நடத்துறது என்னங்க பெரிய விஷயம்? ஈவே ராமசாமி ஐயாட்ட தான் ஏகப்பட்ட சொத்து இருந்தது, அவர் நிறைய மாநாடு நடத்திருக்காரு.